அந்த ஆக்சிடெண்ட்டை பார்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃபோனை வேறு அவங்ககிட்ட கொடுத்து டைல் பண்ணி பேசினாங்க. அதனால் ஃபோன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளட் ஆயிடுச்சு. வாடை அப்படியே குபீர்னு வண்டி ஓட்டவே முடியல, ஒரு மாதிரி ஆயிடுச்சு, கிறக்கமாகிடுச்சுங்க. அதனால் வண்டி ஓட்டலை. ஸோ ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு படுத்தாச்சு. சிறுசேரியில் நம்ம எங்கே ட்ராப் பண்ணோமோ அங்கேயே வந்து வண்டி நிப்பாட்டி போட்டு படுத்துட்டு காலைல வெள்ளை எழுந்திரிச்சாச்சு. ஒரு வழியாக வந்து கிளம்பியாச்சு. ட்ரிப்பை ஆன் பண்ணி வச்சுருக்கோம். எங்கேன்ட்டு பார்த்து கண்டினியூ பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராபிட்டோவில் ஒரு ட்ரிப்பை எடுத்துருக்கோங்க. அறநூற்றி சில்லறை போட்டுருந்துச்சு. பிக்கப் அண்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் போட்டிருக்கு. ஸோ எல்லாம் டோட்டலாக வந்து ஸ்க்ரீன்ஷாட் நான் இன்க்ளூட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம பிக்கப் பண்ண கிளம்பலாம். நேற்று நைட்டில் இதே மாதிரி தான் இருந்தது. அதே போல் தான் மேகத்தை பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. இன்னைக்கு ஃபுல். இப்போ வந்து பார்த்தோம்னா பிக்கப் பண்ணுற இடத்துக்கே வந்துட்டோம். உள்ளே வர முடியுமானான்னு கேட்டாங்க. நான் வரேன்னு தான் சொன்னேன். மழை பெய்யறதுனால லேடி தான் பேசுனாங்க. ரெண்டாவது அவங்களே வெளில வரேன்ட்டாங்க. அதோ வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓ, அவங்களே தான். அவ்வளோதாங்க, கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே இருந்தும் ட்ரிப் எடுத்திருக்கோம். அதுவும் ஆன்லைன் பேமெண்ட்டுங்க. எங்கேன்னு பார்த்தோம்னா மகேந்திரா சிட்டி செங்கல்பட். எழுநூற்றி சில்லறை காமிச்சிச்சு. நான் ஸ்க்ரீன்ஷாட்டோட இன்க்ளூட் பண்ணுறேன். கஸ்டமரை வந்து பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. அதனால் வந்து நிப்பாட்டியிருக்கோம். மொத மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊபருக்கு வந்து வெயிட்டிங் சார்ஜ்லாம் இப்போ கொடுக்க மாட்டுறானுங்க. ஆனால் அது வந்து சொன்னால் கஸ்டமருக்கு புரிய மாட்டுது. மகேந்திரா சிட்டியில் காலை டிஃபனை முடிச்சாச்சு. இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் மகேந்திரா.